சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
பட் இருந்தாலும் 2026 அப்படின்னு தான் அவரோட மைண்டில் இருக்குது. ஆனால் எல்லாரும் சில பேர் சொல்லுவாங்க இது ஓட்டா மாறுமா, நான் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எம்ஜிஆர் ஒருத்தர் சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்து ஜெயிச்சாரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பேர் தோத்துட்டாங்க, விலகியும் போயிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த ரசிகர்கள் ரசிகர்களாகவே இருந்துட்டாங்க. இப்போ ட்ரெண்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகி வருது. ரசிகர்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்களுக்கு அரசியல்னா என்னன்னு பார்க்குறாங்க. ஒரு விஜய் சார் மாதிரி ஒரு யங்ஸ்டர் வந்து வரும்போது அந்த யங்ஸ்டர்ஸ் கூட இருக்கவங்களும் நாங்களும் வரோம் அரசியலில், எங்கள் வீட்டு புள்ள அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் சொல்வேன். எனக்கு ரொம்ப எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு மனிதர், அடுத்த விஜய் சார் அவர் தான் அப்படின்னு சொல்லி கிடையாது. அதெல்லாம் இல்லவே இல்லை. அவருக்கு தெரியும் சிவகார்த்தி அவரோட பவர் என்ன, அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் விரும்புகிறாங்க. அதெல்லாம் தான் கால்சிய சட்டையில் நான் பார்த்த எஸ்கே வேறு, இப்போ நம்ம பார்க்குற எஸ்கே டோட்டலாக வேறு, எங்கேயோ போயிட்டார், உச்சிக்கு போயிட்டார். அது அவர் நல்ல மனசு, அவரோட full and full hard work, hard work தன் அது எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, தனுஷ் சார் ரசிப்பார் சிவகார்த்திகேயன். அவரோட டேலண்ட் மேலே அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை. அண்ட் சிவகார்த்திகேயன் பர்சனலாக எஸ்கே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு சில பேர் விரும்புவாங்க, ஐயோ தனுஷ் சாரும் சிவகார்த்திகேயன் சார் அடிச்சுக்கிட்டோம். அதுதான் சில நிறைய விஷயங்கள் பண்ணாங்க ஃபோனில் பேசிக்கிட்டு.
இப்படியே படங்கள் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கும்போது சடனாக ஒரு பேங்கர் விஜய் சார் கூட கத்தி. ஸோ நீங்கள் உங்கள் கேரக்டர்லேயே ரொம்ப சட்டிலாக ரொம்ப சீரியஸாக தான் இருப்பீங்க தெரியும். ஆனால் சதீஷ் ஒரு பக்கம் கவுண்டர் கொடுக்குறாரு, விஜய் சார் ஒரு பக்கம் ரியாக்ஷன் கொடுக்குறாரு.
ஆமாம்,
எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணிட்டு நடிக்கிறீங்க?
இல்லை அது உள்ளே நுழையும் போதே எனக்கு அவங்க டேரக்டரோட அசிஸ்டன்ட் டேரக்டர் கார்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், முருகதாஸ் சாரோட அசோசியேட், நல்ல டைப். இன்றைக்கும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, எனக்கு ஒரு பிரதர் மாதிரி, ஒரு சன் கூட சொல்லலாம். சொன்னேன், சார் இது ஹியூமரஸ் சீன், இது விஜய் சாரே பயங்கர ஹியூமர் பண்ணுவார், நீங்கள் உங்களால் நீங்கள் சீரியஸாக பண்ணுங்கள், அது ஹியூமராக தெரியும்.
ம்.
இப்போ டைலாக் கொடுத்தா முருகதாஸ் சாரை பார்த்து சொன்னேன், ஓகே சார். அப்புறம் நான் நின்றுட்டு தான் விஜய் சார் வந்து கலெக்டர் சார் வணக்கம் அப்படின்னாரு. டக்குன்னு இப்போ வந்து இங்கே நிற்கிறார் சார் படம். அப்புறம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் நான் ஓகே ஃபஸ்ட்டு டைலாக் பார்த்துட்டோம். பார்த்தோன்னே முருகதாஸ் சார் வந்து வேனில் போயிட்டு இருக்கும், கேமரா வச்சுட்டாங்க சார், நான் இருக்க மாட்டேன் மானிட்டரில், நீங்கள் வேன் நின்று தான் அந்த சீன் எடுத்தோம். அது என்னென்னா செக் என் கையில் இருக்கும் 25 lakhs. இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி இருப்பாங்க. எனக்கு ஒரு ஃபோன் செக் கொடுக்கலான்னு போது நான் சொல்கிறேன், இப்போ ஆக்சுவலி ஜீவா நான் நாளைக்கு தான் வரானந்தம், அவர் பேர் ஜீவானந்தம். ஆக்சுவலி அது ஜீவானந்தம் இல்லை, கதிரேசன் கத்தியன் கதைப்படி.
ஆமாம் சார், கதைப்படி. ம்.
நான் வந்து சதீஷ் பக்கத்தில் பாரு, நான் ஆக்சுவலி நாளைக்கு தான் கொடுக்கலான்னு இருந்தேன், நீ ஏன் வந்துட்டல்ல நான் கொடுத்துட்றேன் அப்படின்போது ஃபோன் அடிக்கும். ஒரு நிமிஷம் சொல்லுங்கள். ஆமாம், அது இல்லை இல்லை அதெல்லாம் அது வந்து அப்படி இல்லை. அட சதீஷ் சார் கொடுத்துருங்க சார், இந்த வச்சுக்கோ, இதான் சீன். இந்த விஜய் சார் என்ஜாய் பண்ணி பார்க்குறாரு. மானிட்டரில் இப்படி பார்த்துன்னு சிரி, எனக்கு அப்பா ஹீரோ சிரிச்சிட்டாரு, நம்மளுக்கு இனிமேல் ஒன் மோர் போக மாட்டாங்களே, அது வரைக்கும் பெரிய சந்தோஷம். ஏன்னா ஃபஸ்ட்டு பெரிய ஹீரோ படத்தில் போயிட்டு சார் நல்லா இருக்கு சார் அப்படின்னா thank you sir, thank you thank you அப்படின்ட்டு. முருகதாஸ் சொன்னார், சார் ஹைதராபாத் முடிஞ்சது, அடுத்தது நம்ம சென்னை, அந்த வயசானவங்களாம் வந்து சிக்கனை கிழிச்சு போட்டு
அந்த ஒரு சீனுக்காக ஹைதராபாத் போயிட்டு வந்தீங்களா சார்?
அவங்க ஆல்ரெடி ஹைதராபாத். என் சீன் மட்டும் அந்த கலெக்டர், இது வந்து கலெக்டரோட இன்ட்ரோ அது.
ஓகே. ம்.
அது மட்டும் ஒரு நாள் ஹைதராபாத்தில் ஃபுல் டே. ஏன்னா ஈவினிங் அந்த ரோட்டில் பார்த்துருப்பீங்க, இவங்க விஜய் சாரும் சதீஷும் நடந்து போவாங்க.
ம்.
படம் ஓப்பனிங்.
ஆமாம் சார்.
விஜய் சார் எப்படி நடப்பார் அது, சார் கலெக்டர் கூப்பிட்றாரு உங்களை அப்படின்னு.
ம். ம்.
நான் ஒன்று ஜீப்லேருந்து அப்படின்னு கூப்பிடுவேன்.
ம்.
டீ சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னா விஜய் சார். சார் வாங்க, பார்த்திபன் கூட இருக்கார். அவர் மொட்டை, அவர் தானே போலீஸு, அவர் தான் சேலம் தலைவர் தவெக பார்த்திபன்.
ம். ம். ஓ! ஓ!
என் ஃப்ரெண்டு அவர், நண்பர் அவர்.
ஆ.
ஸோ கட்சியெல்லாம் தாண்டி எனக்கு நல்ல ஒரு நண்பர். பாபா கோயில் கட்டியிருக்காங்க. அவர் தான் பார்த்திபன். எல்லா படத்தையும் முக்காசி விஜய் சார் படத்தார். அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே வந்தோன்னே விஜய் சார் வந்து அப்படின்னு பேக்கில் ஆ ஓகே கூப்பிட்றேன், போகலாம்ப்பா. அது வரைக்கும் ஹைதராபாத் எடுத்தோம். அது ஒரு கூத்து சார்.
Okay sir.
சிக்னல் ஈவினிங் ஒரு 5:30 மணி, ஹைதராபாத் பறக்குது. எங்கள் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, பிளாக் கத்துறானு வரவன்னா நம்ம அறிவு தெலுங்குல.
ம். ம்.
விஜய் சார் பின்னாடி சதீஷ், விஜய் சொல்கிறார், யாரும் ரியாக்ட் பண்ணாதீங்க, திட்ட தான் செய்வானுங்க. ஒருத்தன் டாக்டர் வந்து எழுதினான், யார் செத்து போய் தெலுங்குல சொல்கிறான், bloody what you do, this is the way you bloody shooting அப்படின்னா. எனக்கு கொஞ்சம் டெஸ்ட் பண்ண, sir this is also profession sir, sir sir public figure நம்மளாம் வேணாம் சார், அவங்க கல் எறிஞ்சால் நம்ம மேலே தான் வரணும்.
ம்.
விட்டா அது மட்டும் அந்த ஃபுல் டே ஹைதராபாத்தில் பண்ணேன் என்னோட போர்ஷனு. அதுக்கப்புறம் இங்கே சென்னை அந்த ஆசிரமத்துக்கு வந்து தாத்தாலாம் வருவாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க, அதெல்லாம் வந்து இங்கே பண்ணேன்.
ம். Okay sir. அந்த செக்கு கிழிக்கும்போது அது ஒரு ரியாக்ஷன் குடுத்துருப்பாங்க பயங்கரமா.
அது பயங்கர செக்கு கிழிக்கும் போது ஆக்சுவலி அந்த ரியாக்ஷன் அவர் முதல்ல ஹோம் ஒர்க் பண்ணிட்டார். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், உள்ளே போனோன்னே எல்லாரையும் பார்த்து வந்துட்டோம். விஜய் சாரை காணோம். ஓ எங்கே விஜய் சாரை காணோம்? அங்கே மரத்துக்கிட்ட நின்றுட்டு நானும் இங்கேருந்து சார் வணக்கம் வணக்கம், சதீஷ் வந்து ஹலோ சார் உங்களை பார்த்து கை காமிக்கல, ஹோம் ஒர்க் பண்ணேன். ஓ ஹோம் ஒர்க்கா அப்படின்னா, சார் அவர் பயங்கரமாக ஹோம் ஒர்க் பண்ணுவார் சார் அப்படின்னு.
ம்.
அப்போ நான் ஹோம் ஒர்க் பண்ணுறாரு இந்த ஃபஸ்ட் நம்பர் 1 பொசிஷனில், அது இதுதான் நம்பர் 1 பொசிஷனுக்கு அடையாளமே.
ம்.
நம்ம எங்கே டேரெக்டாக வந்து களிமண் மாதிரி நிற்போம், சார் என்ன சார் டைலாக்கு அப்படின்னு தான் கேட்போம். பண்ணி ரெடியாக எக்யூப்டாக உள்ள வராரு. ஃபஸ்ட்டு இப்போ நடிச்சிட்டோம். செக்கை கிழிச்சு போட்டோன்னே செக் இப்படி கிழிச்சு போயா அப்படின்னு தூக்கி போனேன். நான் சொன்னோன்னே சரிப்பா உங்களுக்கு என் மேலே இருக்க கோவம் இன்னும் தீரல, நான் இன்னொரு தடவை வரேன், இதே 25 லட்ச ரூபா டிடி எடுத்துகிட்டு வரேன், ஜீவா ஒரு நிமிஷம் வா. அந்த கலெக்டர் தோண்டில் அந்த பாடி போய் சார் கால், சார் ஒரு செகண்டு கழிச்சு டைலாக் எடுக்கிறீங்களா அப்படின்னாரு. எப்போ சார்னு கிழிச்சு போட்டோன்னா ஒரு செகண்ட் ஒரு கேப் விட்டு அப்புறம் டைலாக் எடுங்க. ஒரு செகண்டு ஓகே. டேரக்டர் சொன்னால் ஓகே ஓகே, ஹீரோ சொல்லுங்க போய் ரவி சார் ஒரு செகண்ட் கழிச்சு டைலாக் எடுங்க அப்படின்னு. ஓகே. அதுக்கே சாரி சொன்னேன், சார் சாரி சார் ஒன் எனக்காக. ஓகே சார். நான் ஒரு செகண்ட் என்ன பண்ண போகிறாரு? ஓகே நானும் அதே மாதிரி கிழிச்சு போட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண, கிழிச்சு போட்டோம் டைலாக் பெஸ்ட். இப்போ கிழிச்சு போட்டோன்னே ஒரு செகண்ட் ஆகிடுச்சு மைண்டுக்குள்ளேயே, உங்களுக்கு என் மேலே இருக்க கோவம் போல் நான் திருப்பி வரேன், ஆ ஜீவா வா கூட்டு போய்டும். மானிட்டரில் போய் பார்த்தோம், செக் இப்படி கிழிச்ச போட்டோன்னே ஐயோ அப்படின்னு அப்படின்னா அப்படி எனக்கு சாமி அந்த அது என்னென்னா பிரதர், எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த 1 செகண்ட் வந்து பெருசாக ஸ்க்ரீனில் இருக்கும் சினிமாவில்.
அவ் அப்படின்னு.
தேட்டரில் விஜய் சார் ரசிகர்லாம் கொண்டாடிடுவாங்க. அது இந்த இப்படிலாம் வாயில் வைக்கிறதெல்லாம் பயங்கரம். அண்ட் மோரோவர் வந்து அவர் விஜய் சார் சதீஷ் அதுக்கு மேலே ரெண்டு பேரும் இருக்கான். நான் வந்து மானிட்டர் பார்த்தா சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். நானும் பார்த்து சிரிச்சேன், ஆஹா சூப்பர், இந்த காமெடி சீனில் நம்ம இருக்கோம் கூட, அது வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று நடந்துச்சு. இங்கே வந்து என்ன பண்ணால் டைலாக் எடுத்துட்டேன். அடுத்த ஷாட்டு முருகதாஸ் சார் டைலாக் சொன்னார். ரவி சார் நீங்கள் கேஷுவலாக அப்படியே பேசணும். சரி இவங்களை நீ தான் காம்ப்ரமைஸ் பண்ணணும், நான் நெக்ஸ்ட் வீக் வரேன், இதே 25 லேக்ஸ் டிடி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு விஜய் சார் யோசிச்சு, இந்த இடத்துல ஒரு டைலாக் போடலாமா, ரஜினி சார் டைலாக் என்ன போடுங்க, யார் பேசணும், சதீஷ் நீ பேசு, நான் பேசக்கூடாது, தலைவர் டைலாக். நான் அப்போவே அவர் சொல்லுவார், அடுத்த வாரம் நான் வரேன், அதே 25 லட்ச ரூபா டிடி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னோன்னே, கலெக்டர் சார் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு தளபதியில் வந்து எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, கலெக்டர் சார் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு மிரட்டிருப்பார் ரஜினி.
தளபதி.
இது வந்து கலெக்டர் சார் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு. நான் அடுத்த வாரம் வரேன், கேஷாக கொடுத்துருங்க சார், கவர்மெண்ட்டில் கேஷ்லாம் தர மாட்டாங்க. இவ்வளோ வரைக்கும் போவோம். போயிட்டு அப்போ நான் வரேன், ஆனால் டக்குன்னு நான் மூவ் ஆகிடும். இது வந்து செம்ம ஹியூமரஸாக இருக்கும். என்னென்னா அவரே வந்து ரொம்ப ஹியூமரஸான ஒரு பர்சன். யார்? தளபதி விஜய். அந்த ஹியூமரஸான சீன் அவரும் நடிக்கும்போது நம்மளுக்கு பயங்கர எனர்ஜி இருக்கும். அது பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். அது சதீஷும் அவரும் வந்து சதீஷும் ஹை ஸ்பிரிட்ஸு சூப்பராக இருக்கும்.
Okay sir. Our on ஸ்க்ரீனில் ஒரு மாதிரி ரொம்ப துரு துருன்னு இருப்பார், ஆனால் ஆஃப் the ஸ்க்ரீனில் ரொம்ப சீரியஸாக இருப்பார், கெஸ் பண்ணவே முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் கிடையாது. சீரியஸெல்லாம் இருக்கவே மாட்டார். அவருக்கு கம்ஃபர்ட் ஜோன் இருந்துச்சுன்னா ஜாலியாக இருப்பார். கம்ஃபர்ட் ஜோன் இல்லைன்னா குவைட்டாக இருப்பார். தவிர அப்படிலாம் இருக்கிற ஆள் கிடையாது. உள்ளுக்குள்ளே ஒரு குழந்தை இருக்குது விஜய் சார் இது. அண்ட் மோரோவர் வந்து நான் வந்து பார்த்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தார். இந்த தாத்தாங்கெல்லாம் பேசிட்டு வயசானவங்கலாம் வந்து 200 படம் 300 படம் சிவாஜி எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்து சேரை போட சொல்லி கேரவனுக்கே போலி அவர். நான் அங்கே தான் நின்றுருக்கேன், சதீஷ் அங்கே தான் இருக்காங்க, சமந்தா வேறு இருந்தாங்க. ஆனால் எங்கள் ஷாட்டில் அவங்க இல்லை, பட் சமந்தா கேரவனில் இருந்தாங்க. அவர் ஸ்வீட்டான பர்சன், சான்ஸே இல்லை.
ஓகே சார். ஓகே, படத்துலேயே வந்து நிறைய இடத்துல அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் உள்பட ரொம்ப சீரியஸாக பேசியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம்
2014 வாக்கில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
பொலிட்டிக்கல் என்ட்ரி கெஸ் பண்ணீங்களா அப்போது?
இல்லை, எனக்கு வந்து அப்போது கெஸ் ஆகலை. எனக்கு அப்போ கெஸ் ஆகலை. விஜய் சாரோட அந்த நற்பணி மன்றம் இருந்துட்டு they started to two இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு புக்ஸு, மக்கள் இயக்கமாக மாறும்போது புக்ஸு, பிளட் கேம்ப்பு, நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பித்து அது அதுக்கு தனியாக வந்து அப்பாயிண்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு டவுட் வந்தது.
மக்கள் இயக்கமாக மாற்றினாங்க.
டெஃபினட்டாக இவர் வந்து
அடுத்து வேற எங்கேயோ எடுத்துகிட்டு போகிறாரு.
பாலிடிக்ஸ் வராரு. அது மட்டும் இல்லை, எனக்கு என்னென்னா அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா நம்மளோட சொசைட்டிக்கும் நம்ம மக்களுக்கும் நம்மளுக்கு வந்து ஏதாவது செய்யணும், இதுதான். அப்புறம் சவுந்தர் இருக்கார்ல, ஆக்டர் சவுந்தர், அவரோட நடித்தார். I think Mersal நினைக்கிறேன். அதில் பண்ணும்போதே சவுந்தர்கிட்ட அதிகமாக மண்ணுக்கும் மக்கள், சவுந்தர் எப்பவுமே நான் பார்த்தேன்னா மண்ணுக்கும் மக்களுக்கும் அதுதான் பேசிகிட்டு இருப்பாப்புல. ரொம்ப அந்த மாதிரி ரொம்ப ஹார்ட் கோர் பர்சன் சொசைட்டிக்கும் மக்களுக்கு பண்ணுறதுல சவுந்தர் உண்மையிலேயே எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவர் பேசும்போது அவர் வந்து விஜய் சாரை பற்றி பெருசாக சொன்னார். சார் வந்து full and full society, society, people, people, டெஃபினட்டாக வருவார் சார் அப்படின்னு அப்போ சொன்னார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது கண்டிப்பாக அதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரோட இதில் இணைஞ்சு இவர் பணியாற்றுறாரு. ஹெல்த்தியாக சந்தோஷமாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு.
பொலிட்டிஷியனாக அவருடைய செயல்பாடுகள் எப்படி சார் இருக்குது பார்க்கறதுக்கு?
எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு போல்டு இது, நான் தான் சொல்கிறேன், இது ரொம்ப போல்டான ஒரு மூவ். அதாவது நான் சொல்கிறது போல்டான மூவ்ன்றது ஒரு பெரிய அரசாங்கத்தை எதிர்க்கிறதோ இல்லை பெரிய ஒரு தலைவர் எதிர்க்கிறதோ இல்லை வந்து மக்களை யாராவது திட்டுறதோ அதெல்லாம் கிடையாது. நான் சொல்றது என்னன்னா, இவ்வளோ பீக்கில் ஒரு மனிதர் ஒரு சினிமாவில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் அவர் கிடைக்கும். பட் அரசியலில் அது கிடைக்குமான்னு தெரியாது. டென்ஷன்ஸு, தூக்கமின்மை, இதுதான் இருக்கும் மேக்ஸிமம் அவ்வளோ. ஏன்னா லீடராக இருக்கும்போது நீ எல்லாரையும் நீ சேஃப்கார்ட் பண்ணுறதை விட ஒன்றை நீ ரொம்ப சேஃப்கார்ட் பண்ணிக்கணும். இது ஒன்று இருக்குது.
நிறைய விமர்சனங்கள் வரும்.
நிறைய விமர்சனங்கள் வரும், நிறைய பேர் ஒன்று கேலி பேசுவாங்க, நிறைய கிண்டல் பேசுவாங்க. காதுக்குள்ளே நம்ம வந்து பொறுத்துக்கலாம், நம்ம ஃபேமிலி எப்படி பொறுக்கும், பசங்க எப்படி பொறுப்பாங்க, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அம்மா அப்பா இருக்காங்க, தாண்டி ஒரு வரதுன்னு it's a bold attempt. So hats off. But இருந்தாலும் 2026 அப்படின்னு தான் அவரோட மைண்டில் இருக்குது. ஸோ மக்கள் அவங்கள வந்து இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு விஜய் சார் எங்கே போனாலும் அது எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அண்ணன் அப்படின்ற தங்கச்சிங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, தம்பிங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு, ஆனால் எல்லாரும் சில பேர் சொல்லுவாங்க இது ஓட்டா மாறுமா, நான் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் நல்லது பண்ணும் அப்படின்னு மனசில் யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு டெஃபினட்டாக கடவுள் வந்து ஒரு நல்ல ஒரு இடத்த கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா சார், எம்ஜிஆர் ஒருத்தர் சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்து ஜெயிச்சாரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பேர் தோத்துட்டாங்க, விலகியும் போயிட்டாங்க. இதை நம்பிக்கிட்டு இவரும் உள்ள வராரு அப்படின்ட்டு கமல் சார் கூட ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு.
ஆமாம்,
ரசிகர்கள் எல்லாருமே வாக்காளர்கள்லாம் மாற மாட்டாங்க அப்படின்றது. இந்த விமர்சனத்தை பற்றி என்ன சார்?
ஆமாம். இல்லை, அது வந்து ஆளை பொறுத்து இருக்கு. எல்லாருக்கும் அது சூட் ஆகுமான்னு தெரியாது, ஒரு ஒருத்தரை பொறுத்து இருக்குது. ஸோ சில பேருக்கு ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் வாக்காக மாறலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நான் சிம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு படம் வருது, ஒரு படம் வந்து ஆள வந்தான் எப்போ அந்த படம், இப்போ படம் அந்த படம் போனால் பெரிய ஹிட்டு, 3 ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க.
செலிப்ரேஷன்.
இப்போ ட்ரெண்டு மாறிட்டு வருது. இதுக்கு முன்னாடி இருந்த ரசிகர்கள் ரசிகர்களாகவே இருந்துட்டாங்க. இப்போ ட்ரெண்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகி வருது. ரசிகர்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்களுக்கு அரசியல்னா என்னன்னு பார்க்குறாங்க. ஒரு விஜய் சார் மாதிரி ஒரு யங்ஸ்டர் வந்து வரும்போது அந்த யங்ஸ்டர்ஸ் கூட இருக்கவங்களும் நாங்களும் வரோம் அரசியலில், எங்களுக்கு பதவி கொடுங்க நாங்கள் வரோம், இல்லை எங்களுக்கு நான் சும்மாவே ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு வரும்போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அது ஓட்டாக மாறுது. ஸோ சேஞ்ச் ஆகிட்டு வருது, இது மாறுது. அண்ட் நிறைய என்னென்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் சாருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா படம் பார்க்குற வரைக்கும் அவர் களத்தில் 10 வருஷம் இருந்திருக்கார். 10 years, more than 10 years இருந்து வந்திருக்கு. ஆனால் எம்ஜிஆர் சார் ரசிகர்கள் எல்லாமே ஆரம்பத்துலேருந்து அவருக்கு வந்து வாக்காளர்களாக தான் இருந்தாங்க. இவர் உண்மையாக தலைவராகவே இருந்தார். அவர் படத்துலையும் அப்படி தான் இருந்தார். நிறைய எக்ஸாம்பிள் என்ன, நல்ல songs, no drinks, no smoking, இந்த மாதிரி லேடிஸ்க்கு ரெஸ்பெக்ட், இது எல்லாமே அவர் எம்ஜிஆர் சார் பண்ணி வந்தார். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னன்னா, கமல் சார் சொன்னதில் வந்து எந்த தப்பும் கிடையாது, அவரோட வியூ, அவரோட ஒப்பீனியன். பட் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த ட்ரெண்டுக்கு இப்போ பார்க்கும்போது விஜய் சார் வரும்போது இருந்த அந்த மாஸ், அந்த கத்து, அந்த பசங்களோட லவ், பொண்ணுங்க கத்துறதுலாம் பார்க்கும்போது இது ஓட்டா மாறத்துக்கு நிறைய சான்சஸ்.
ஓகே சார், சிவகார்த்திகேயன் அவருடைய கரியர் க்ரோத்தில் நீங்களும் ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் உள்ள வந்தப்போ 3 படத்தில் நீங்களும் ஒரு ஆக்டராக இருந்தீங்க இல்லை சார்?
நான் ஆமாம்.
அண்ட் காக்கி சட்டியில் நீங்கள் அவர் க்ரோவிங் ஸ்டேஜில் இருந்தால் நடிச்சிங்க.
ம்.
அண்ட் அவர் பீக் ஃபார்மில் இருக்கும்போது மாவீரனில் அதிதி சங்கரோட அப்பாவும் நடிச்சிருப்பீங்க. அவரோட க்ரோத்தை ஒரு ஆக்டராக கூட இருந்து பார்த்த வரைக்கும் சொல்லுங்க சார்.
இல்லை, அவர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் பெரிய சாதனையாளர் யார்? சிவகார்த்திகேயன் எஸ்கே வந்து பெரிய சாதனையாளர். நான் வந்து ஒரு பார்ட் கிடையாது, நான் ஒரு ஜேர்னியில் இருந்திருக்கேன், அவரோட ஜேர்னியில் இருந்திருக்கேன், இன்னமும் இருக்கேன்.
அத தான் சார் சொன்னேன்.
ஏன்னா ஒரு ரசிகனா, ஒரு வெல்விஷராக எனக்கு எப்பயும் சிவகார்த்தி எஸ்கே ரொம்ப பிடிக்கும்.
ம்.
மேக்ஸிமம் எங்கள் வீட்டு புள்ள அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு மனிதர். அண்ட் மோரோவர் வந்து எந்த விதமான ஷோவோ இல்லை யார் சொல்கிறது கேட்குறதோ அப்படிலாம் கிடையாது. அவங்க சொல்ல கூட இருக்கவங்க கெடுத்துருவாங்க சார், அடுத்த விஜய் சார் அவர் தான் அப்படின்னு சொல்லி கிடையாது. அதெல்லாம் இல்லவே இல்லை. அவருக்கு தெரியும் சிவகார்த்தி அவரோட பவர் என்ன, அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் விரும்புகிறாங்க, நான் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், என்ன பண்ணால் நல்லா இருக்காது, இந்த டூஸ் அண்ட் டோன்ஸ் தெரியும். ஒரு பெரிய ஹீரோக்கு டூஸ் அண்ட் டோன்ஸ் தெரிஞ்சிருச்சுனாவே இது சக்ஸஸ்ஃபுல், அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அண்ட் மோரோவர் அவர் வந்த பாதை இருக்குது பாருங்கள், ரொம்ப கடினமான பாதை. அவர் வந்து ஆரம்பத்தில் அப்பாவை இழந்தது, அதுக்கப்புறம் அம்மாவுக்கு சினிமா தெரியாது, அக்காவுக்கு ரெண்டு பேருக்கும் சினிமா தெரியாது. இவர் தனி ஒரு ஆளாக வந்து, அது விஜய் டிவின்றது ஒரு ஜாம்பவான், அதுக்குள்ளே ஒரு ஆங்கராக வந்து அவ்வளோ ஆங்கர்ஸ் இருக்கும்போது ஒரு திருச்சியிலேருந்து ஒருத்தர் வந்து பண்ணுறான்னா அது பெரிய சாதனை. நான் அவருக்கு சல்யூட்டே பண்ணேன் காக்கிச்சட்டை. அவர் சொன்னேன், எனக்கு பண்ணாதீங்க சார், நான் கமிஷனராக இருந்தாலும் கேரக்டர் தான் கமிஷனர், நீங்கள் கான்ஸ்டபிள், அப்புறம் இன்ஸ்பெக்டர், பட் உங்கள் அச்சீவ்மெண்ட் அதுக்கு தான் நான் சல்யூட் பண்ணுறேன். நீங்கள் பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன். இன்றைக்கி அதெல்லாம் தான் காட்சி சட்டையில் நான் பார்த்த எஸ்கே வேறு, இப்போ நம்ம பார்க்குற எஸ்கே டோட்டலாக வேறு, எங்கேயோ போயிட்டார், உச்சிக்கு போயிட்டார். அது அவர் நல்ல மனசு, அவரோட full and full hard work, hard work தன் அது எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, நான் போன இன்டர்வியூவில் கூட சொன்னேன், விடாமுயற்சி அப்படின்றது இவரோட ஜேர்னிக்கும் அந்த டைட்டில் பொருந்தும். ஏன் சொல்லி பர்சிவியரன்ஸ், அந்த கிண்டல் பண்ணுறாங்க ரிஜெக்ஷனில் ஓடி இருந்தார்னா இன்றைக்கி எஸ்கே வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடையாது. திருப்பி வந்து ஜெயிச்சார்ல, அதுதான் நானே வந்து அவர் இன்ஸ்பிரேஷனாக பயங்கர. நம்மளுக்கு எல்லாம் எங்கெங்கே இன்ஸ்பிரேஷன் இருக்கோ நம்ம எடுத்துக்கலாம். அஜித் சார் கிட்ட, விஜய் சார் கிட்ட, ரஜினி சார் கிட்ட, கமல். ஸோ இதெல்லாம் இவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா, நான் வருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்ன மக்களுக்கு பிடிக்கும், மக்கள் விரும்பிட்டாங்கன்னா நீங்கள் உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இல்லையா சார்?
அது சிறந்த உதாரணம் எஸ்கே தான்.
ஸோ 3 படத்துல தனுஷ் சார் கூட சேர்ந்து சிவகார்த்திகேயன் சார் நடிச்சிருப்பாரு. அப்புறம் அவருடைய தயாரிப்புல காக்கி சட்டை 2 படத்துலயும் நீங்க இருந்தீங்க. 2 பேருக்கும் இடையில நிறைய பஞ்சாயத்து அது இது நிறைய போயிட்டு இருந்துச்சு சார். வதந்திகள் அது இதுன்னு 2 பேரும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா 2 பேரும் ஒண்ணா பார்க்க முடியறதில்ல. நீங்க பார்த்த டைம்ல அவங்க 2 பேரும் எப்படி சார் இருந்தாங்க?
நான் பார்த்துட்டே அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாது. தனுஷ் சார் ரசிப்பார் சிவகார்த்திகேயன், அவரோட டேலண்ட் மேலே அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை. அண்ட் சிவகார்த்திகேயன் பர்சனலாக எஸ்கே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் எஸ்கேக்கும் வந்து தனுஷ் சார்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ எதிர்நீச்சல்னு ஒரு படத்தை அவரை கொடுத்து, அண்ட் மோரோவர் வந்து த்ரீல வந்து எனக்கு எஸ்கே தான் வேணும்னு சொல்லி கூப்பிட்டவர் தான் Dhanush sir, as a director, as producer. So அதெல்லாம் நீங்கள் பல 10 பேர் 10 சொல்லுவாங்க சினிமாவில். ஏன்னா நான் என்ன சொன்ன, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்ன்றவாங்க. அந்த மாதிரி அவர் ஒரு சில பேர் விரும்புவாங்க, ஐயோ தனுஷ் சாரும் சிவகார்த்தி சார் அடிச்சுக்கிட்டோம். அதுதான் சில நிறைய விஷயங்கள் பண்ணாங்க, ஃபோனில் பேசிக்கிட்டு ஒரே ஷோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விஜய் டிவி ஷோவில் பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றாவே வந்து கலக்கியிருப்பாங்க. ராஞ்சனா சாங்கெல்லாம் இவர் ஆடிருப்பார் சிவகார்த்தி ஸ்டெப்பு, தனுஷ் சார் ஆடு ஸ்டெப்பு. ஸோ அதெல்லாம் கிடையாது சினிமா. அதே மாதிரி அப்படியே ஒரு இச்சு இருக்கட்டும்னு வச்சுங்க, அப்படியே ஒரு இச்சு இருந்து தப்பு இல்லையே, ஒரு மனுஷனுக்கு எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்குமா, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ஆனால் சரியாயிடும். சினிமாவில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் எஸ்கேவும் மறக்க மாட்டார், இவர் தான் எனக்கு படம் கொடுத்தது, இவர் தான். அதே மாதிரி தனுஷ் சார் வந்து என்னோட டேலண்ட், நான் ஃபைன் பண்ண டேலண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அது இப்போ பாலச்சந்தர் எப்படி கமல் சார் ரஜினி சாரை கொண்டு வந்தோம், அதுக்கப்புறம் அவங்க பட்டியை அவங்கள திருத்திட்டாங்க. அதே மாதிரி தான் அவர் செதுக்கிக்கிட்டார்.
ஸோ பெருமை தானே எல்லாருக்கும். இதில் என்ன இருக்குது? ஆனால் இன்றைக்கெலாம் நான் என்னை பொறுத்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் தனுஷ் சார் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. எஸ்கே சிவகார்த்திகேயன் அந்த கடைசி கிளைமேக்ஸ் பாம்பு அடிக்கும் காக்கி சட்டையில், அதெல்லாம் கொஞ்சம் ஹாப்பி ஜாலியாக தான் இருக்கு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார். பார்க்க உண்மை வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அவ்வளோதான்.
ஓகே சார், உங்கள் அந்த ஆக்டிங் ஜேர்னியில் சார், நீங்கள் வந்து விஜய் சார் கூட படம் பண்ணிட்டீங்க, அஜித் சார் கூட படம் பண்ணிட்டீங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ் நிறைய தாண்டி வந்துட்டீங்க சார். நிறைய படங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நமக்கான ஒரு ப்ராப்பர் இடம் இங்கே கிடைக்கலையோ, ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கலையோன்ற ஒரு சின்ன ஏக்கம் இருக்கா சார் உங்களுக்கு?
இருக்குது இருக்குது, நிறையவே இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து நான் யாருமே குறை சொல்லல. என்னை வந்து இப்படி தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வரம், ஒரு ஃப்ரேம் இருக்குது. ஆனால் அதை உடைச்சாங்க. அது யாரெல்லாம் உடைச்சான்னு சொல்கிறேன். சக்தி சவுந்தர் மிருதனில் உடைச்சார். நான் கூட நான் ஜோம்பியா சார் அப்படின்னு. பண்ணுங்க, நீங்கள் பண்ணால் தான் நம்புவாங்க. ஒரு ரெகிடான ஒருத்தர் ஒரு இந்த மூஞ்சி வந்து செய்யுன்ற மாதிரியே இருக்கும். இந்த மூஞ்சி இவருக்கு வந்து எப்படி இவர் உள்ள பிளட், அது ஒரு டிசீஸ் மாதிரி அப்படி பண்ணாங்க. சுசீந்திரன் சார் ஜீவாவில் மேக்கப்பே இல்லாமல் ஒன்று பண்ணாங்க. அதே மாதிரி எனக்கு சில கேரக்டர்ஸ் என் மைண்டுக்குள்ளே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அறம் டாக்டர், அது நார்மலாக ஒரு டாக்டர் கேரக்டர், பட் இருந்தாலும் ஹீரோயின் கூட நயன்தாரா மேம் கூட வர மாதிரி. சாட்டையோட அப்பா எனக்கு பிடிக்கும். கோவமுள்ள ஒரு அப்பாவாக இருக்கும். சாட்டை ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அது இதில் த்ரீல நான் ரொம்ப பேச மாட்டேன். நீ கவனிச்சு பார்த்தீங்கன்னா சாட்டையில் பேசுவேன், காரி துப்புவேன், அவனை அடிப்பேன், இதெல்லாம் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் வந்து இன்றைக்கும் என் மைண்டில், அது சாட்டை டேரக்டர் அன்பழகன் நினைக்கிறேன், இது மைண்டில் இருக்கும். சில கேரக்டர்ஸ் வந்து ஸ்டீரியோ டைப் தெரிஞ்சிடும். பேப்பர் படிச்சுட்டுமா, அப்போ காலேஜ் போயிட்டு பாய்மா பார்த்து போ, ஏங்க காஃபி சாப்பிடல வேணாம்மா, சீன் முடிஞ்சிடும். இது இது அப்பா கேரக்டர்.
அப்பா கேரக்டர் அவ்வளோதான்.
ஸோ நம்ம எனக்கு என்னென்னா, நம்ம சினிமாவில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு டைரக்டர் ஏதாவது ஒரு டைமில் நம்மளுக்கு அந்த மாதிரி கேரக்டர் உடைக்கிற மாதிரி வரும். இப்போ வந்து அந்த Madurai Veeran character super character, Asthram படம் 21 ரிலீஸ், அதில் பியூட்டிஃபுல் கேரக்டர் பண்ணி ஸோ வருது. நான் அதாவது ஒன்று வந்து டெஃபினட்டாக பெருசாக பூம் ஆகும், அதுக்கு அந்த டைம் வரப்போகுது.
Okay sir. So Jeeva படத்தில் நீங்கள் கோச்சாக நடிச்சிருப்பீங்க. வருண் சக்கரவர்த்தி இன்னைக்கு இந்தியன் கிரிக்கெட் டீமில் கலக்கிட்டு இருக்காரு. அவர் அதில் ஒரு ஆக்டராக நடிச்சிருப்பாரு. அவர் அங்கே பார்க்கும்போது பேசுனீங்களா சார்?
ஆக்சுவலி நம்ம பேசல. நான் வந்து பேசின ஒரே கிரிக்கெட் 2-3 கிரிக்கெட்டர் நான் பேசியிருக்கேன். ஒன்று வந்து ஹர்பஜன், என் கூட டிக்கியில் ஒன்று ஆக்ட் பண்ணார், கோச்சாக வருவார். மறுபடியும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் அவரோட நடித்தேன், நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டார். கிரிக்கெட்னோட பயங்கரம். வருண் சக்கரவர்த்தி நான் பேசல, பட் தான் நான் அட்மையர் பண்ணேன். ஒரு நார்மலான ஒரு பையன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட சேவியர்னு கூட சொல்லலாம் அவரை,
ஆமாம் சார், லாஸ்ட் சீரீஸ்லாம் அவர் தான்.
சேவியர் கூட சொல்லலாம். அண்ட் அந்த டஃபஸ்ட் பிரேக் த்ரூ வந்து வருண் சக்கரவர்த்தி தான் கொடுக்குறாங்க இந்தியன் டீமுக்கு. ஸோ அண்ட் மோர் ஓவர் அவர் அவங்க சஸ்டெயின் பண்ணணும். எப்படி எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, அஸ்வின் அவரை நம்மளோட ஹீரோ அவர், இந்த நம்ம அஸ்வின் அவரை வந்து லாஸ்ட் மினிட்ல அவர் வருத்தப்பட்டு வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. அது இல்லாமல் ஹானர் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப, ஆனால் பெரிய கிரிக்கெட்டர், பெரிய அவர் பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பயங்கரம். அண்ட் அவரை வந்து அந்த உரிய மரியாதை அவர் கொடுக்கலையோன்னு ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. பட் இவருக்கு அது நடந்துடக்கூடாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.